திக்குவாய் பிரச்சனை அல்லது திக்கி திணறி பேசுதல், ஸ்டட்டரிங் அல்லது ஸ்டாமரிங் சொல்லக்கூடிய இந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு அக்குபஞ்சர் புள்ளியையும் ஒரு டெக்னிக்கையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் ஏற்கனவே ஸ்பீச் தெரபியோட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாலும் நீங்கள் கூடவே இந்த அக்குபஞ்சர் டெக்னிக்கையும் நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கையில் மோதிர விரலுக்கும் சுண்டு விரலுக்கும் நடுவில் இந்த கேப்லேருந்து உங்களோட விரல்களை இப்படி ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மணிக்கட்டு ரேகை, மணிக்கட்டு ரேகையிலேருந்து உங்களுடைய கட்டை விரலுக்கு ஒரு கட்டை விரல் அளவு கீழே வரும்போது இந்த இடத்துல வரக்கூடிய இந்த புள்ளியோட பேர் வந்து ஹெச் ஃபைவ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தசை நார் தெரியும், ஃப்ளெக்சர் கார்பி அல்னாரிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த தசை நாருக்கு உள் பக்கத்தில், சரியா? இந்த இடத்துல இருந்து ஒரு கட்டை விரல் அளவு இந்த புள்ளியோட பேர் வந்து ஹெச் ஃபைவ். இந்த இடத்துல தினமும் காலையில் ரெண்டு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. முதல்ல ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து திரும்பவும் ஒரு நிமிஷம் அழுத்தி மசாஜ் பண்ணுங்க. இந்த மாதிரி காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளையிலையும் பண்ணுங்க. இந்த இடத்துல நம்ம மசாஜ் பண்ணும்போது இது வந்து நம்மளோட மைண்டில் வந்து ஒரு காம்னஸை கொடுக்குது, தசைகளை வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. நம்ம பொதுவாக பேசணும் அப்படின்னா குறைந்தது வந்து ஒரு நூறு தசைகள் ஒருங்கிணைந்து கோஆப்ரேட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வார்த்தைகளை வெளியில கொண்டு வந்து பேச முடியும். இந்த இடத்துல நம்ம மசாஜ் பண்ணும்போது அது தசைகளில் இருக்கக்கூடிய டென்ஷனை குறைச்சி ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கறதுனால வார்த்தைகள் இன்னும் தெளிவாக வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது உங்களுடைய காதுக்கு முன்பக்கம் இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கட்டை விரலுக்கு ஒரு கட்டை விரல் அளவு முன்பக்கம் இந்த மாதிரி வச்சிங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி கிராஸாக, சரி, இந்த இடத்துல தினமும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து காலை மாலை ரெண்டு வேளையுமே மசாஜ் பண்ணுங்க, சரியா? இந்த இடத்துல தான் ஸ்பீச் சென்டர்னு சொல்லக்கூடிய புரோகாஸ் ஏரியா இருக்குது, சரியா? வலது கையில எழுதி பழக்கம் உள்ளவங்களுக்கு வந்து இந்த சென்டர் வந்து இடது பக்கமும், இடது கை பழக்கம் உள்ளவங்களுக்கு இந்த சென்டர் வந்து வலது பக்கமும் இருக்கும், சரியா? நீங்க இடது கை பழக்கம் உள்ளவங்கன்னா வலது பக்கத்துல மசாஜ் பண்ணுங்க, வலது கை பழக்கம் உள்ளவங்கன்னா இடது கையில இடது பக்கம் மசாஜ் பண்ணுங்க, சரியா? இந்த புரோகாஸ் ஏரியால போகக்கூடிய பிளட் சப்ளை அளவு வந்து ரொம்ப குறைவா இருக்கிறதுனால தான் இந்த ஸ்டட்டரிங் சொல்லக்கூடிய இந்த திக்குவாய் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத வந்து சமீபத்த ஆய்வுகள்ல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங் சொல்லக்கூடிய பெல்லி பிரீத்திங். நல்லா மூச்சு இழுத்து உங்களோட வயிறு நல்லா உப்பி வரணும், அந்த அளவுக்கு நல்லா மூச்சு இழுத்து விடுங்க, சரியா? இந்த டயஃப்ரமேட்டிக் பிரீத்திங் வந்து தினமும் ஒரு டென் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதை நீங்கள் பண்ணும்போது உங்களோட நர்வஸ் சிஸ்டம் வந்து ரொம்ப காமாக இருக்கும், மசில் வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். இந்த டைமில் நம்ம இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்து அவை எல்லாமே வந்து நம்முடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு ரொம்பவுமே சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்த டெக்னிக், நீங்கள் எப்போவுமே பேசும்போது மூச்சை இழுத்துட்டு விடும்போது அந்த எக்ஸேல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இதில் வந்து நீங்கள் பேச ஆரம்பிக்கும். அடுத்து வார்த்தைகளுக்கு இடையில வந்து கேப் கொடுங்க. இப்போ I like chocolate அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஐ லைக், சாக்லேட் இந்த மாதிரி வார்த்தைகளை பிரித்து இடையில ஒரு கேப் கொடுத்து கூட நீங்கள் பேசி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரலாம். இப்போ சொல்லி தந்த இந்த நான்கு டெக்னிக் சரியா? ஒன்று வந்து இந்த ஹெச் ஃபைவ்ங்கிற இந்த அக்குபஞ்சர் புள்ளி, அடுத்து இந்த புரோகாஸ் ஏரியாவுக்கு நேராக மசாஜ், அடுத்தது வந்து டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங், அடுத்தது வந்து எக்ஸேல்ல பேசுறது, அடுத்து ஒவ்வொரு வார்த்தைகளை நீங்கள் பெரிய வார்த்தைகளை பேசும்போது இடையில இடையில ஸ்பேஸ் கொடுத்து பேசுறது. இந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா குறைந்தது ஒரு நான்கு அல்லது ஐந்து மாதங்களில் நீங்கள் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்க முடியும்.